ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். வெங்காயம் வதங்கினதும் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ரவை எடுத்த கப்புக்கே நான் மூணு கப் தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுடு தண்ணி இருந்தால் சூடாக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி நெகட்டியாக வேணும்னா நீங்கள் நான் இன்றைக்கி நான் ஊற்றின மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ட்ரை நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு கப்பு கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.